நடிகைகள் மார்க்கெட்டில் இருக்கும்போது ஒரு அட்ராசிட்டி பண்ணுவாங்க, மார்க்கெட்டில் இல்லாத போது ஒன்று பண்ணுவாங்க. நடிகர்களும் பண்ணுவாங்க அட்ராசிட்டி. இப்போ நைட் டைமில் இருக்கடா கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இருக்கேன் நிறைய பார்க்குறேன்.
யாரை சொல்கிற? வடிவேலு சொல்கிறியா?
நோ இல்லை இல்லை சார், நான்
ஆ இல்லையே, நைட் டைம்லாம் இப்போ கூலிங் கிளாஸ் போட்டுருக்கிறது வடிவேல் மட்டும்தான்.
இல்லை சார், நான் அவரை ஏன் சார் சொல்ல போகிறேன்?
ஆ அவரை தான் நீ சொல்கிற.
தலைவன் வடிவேலுக்கு டைலாகே சொல்கிறேன், உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டு ரொம்ப தப்பு சார்.
ஆ நடிகை காரில் வந்து அப்படி இறங்குவாங்க, பிரபல நடிகை. இப்படி கார் வந்து நின்னோடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஓடி போய் டக்குன்னு குறைய ஓப்பன் பண்ணி மேடம் அவங்க டக் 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 டக்குன்னு நடந்து போவாங்க. இவன் பின்னாடியே டக்கு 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 டக்குன்னு இவன் நடந்து போவான். சரி, என்ன எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வர சொன்னீங்க? அப்படி எப்போ எனக்கு ஷார்ட்டு டேரக்டர் போய் கேட்டுவா சார், ஹீரோயின் வந்துட்டாங்க ஷார்ட் எப்போ டேரக்டர் சொல்லுவார், யோ கரை சொல்லியா ஆட்டோ வந்தோன்னே உடனே நடிச்சு கிழிச்சிருமா அந்த பொம்பளை, ஆ சொல்லு அப்படின்வாங்க. உடனே பார்த்தி இங்கே வந்து அசிஸ்டன்ட் சொல்லுவான், இல்லை மேடம் இப்போ கூப்பிடுவாங்க. அசிஸ்டன்ட் சொல்லுவார், ஆ அப்படியா, சரி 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 சரி. இந்த ஆப்பிள் ஜூஸ் என்னாச்சு? ஒரு பழம் இருக்கு ஆரஞ்சு கலரில், அந்த பழம் பேர் என்ன?
ஆரஞ்சு கலர் ஆரஞ்சு தான்.
அதான் அதை தமிழில் சொல்லுவாங்களே, கமலா பழமா? ஆமாம், கமலா பழம் நான் வச்சுக்கோங்க, கமலா ஆரஞ்சு.
ஆமாம், கமலா ஆரஞ்சு. ஆ
அது சும்மா நான் வச்சுக்கோங்க, அது இதுக்காண்டி தான் சொல்கிறேன், அதுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை.
ஓ, இது சுற்றி வளைச்சு சொல்கிறீங்களா?
அந்த ஸ்பாட்டுக்கு வந்து வந்து இறங்கும் போது அவங்க வேற ஒரு காஸ்டியூம்ல வருவாங்க, சிம்ரன் மாதிரி வருவாங்க.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
ஷூ சுல்தானா. நடிகை பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிற அந்த சேலை வந்து இனிமே யாரும் கட்ட முடியாது, அந்த மாதிரி ஒரு சேலை கட்டியிருப்பாங்க. அதுல கலர் இருக்கான்னு பார்த்தா கலர் இருக்காது. ஆனால் மஞ்சளா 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 மஞ்சளான்னு உத்து உத்து பார்த்தா கூட அது மஞ்சள் கண்டுபிடிக்க முடியாது. சின்ன
நீங்க ஏன் சார் உத்து போய் பார்த்தீங்க? மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த நடிகைகள் மார்க்கெட்டில் இருக்கும்போது ஒரு அட்ராசிட்டி பண்ணுவாங்க, மார்க்கெட்டில் இல்லாத போது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் கேரக்டர்லேருந்து நடிக்கிறதுலேருந்து நடிக்க வரும்போது வாய்ப்பு கேட்டு வரும்பொழுது சார் அந்த ஒரு கேரக்டர் ஒன்று கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார் அப்படிம்பாங்க. அதுக்கு அந்த கேரக்டரை நான் நடிக்க முடியாதுங்க, உங்கள் இஷ்டத்தில் நான் அந்த மாதிரி நிறைய பேரை வச்சு அந்த காசிப்ஸ்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் சார், நிறைய இருக்குது. அதான் அந்த மண்டக்கணம் அதிகமாகிட்டே இருக்கும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி என்னென்ன கிருத்தரம் பிடிச்சவனா இருக்காண்டா இவன் அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய பேசும்போது நிறைய சொல்லிருக்கீங்க. நீங்கள் ஒரு ப்ரொடியூசராக இருக்கீங்க, நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க பொழுது அந்த படத்தில் நடிகர்களும் பண்ணுவாங்க அட்ராசிட்டி. இப்போ நைட் டைமில் இருக்கடா கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இருக்கேன் என் ஃப்ரெண்டை கலாய்ப்பேன், அந்த மாதிரி நிறைய பார்க்க.
யாரை சொல்கிற? வடிவேலு சொல்கிறியா?
நோ இல்லை இல்லை சார், நான்
ஆ இல்லையே, நைட் டைம்லாம் இப்போ கூலிங் கிளாஸ் போட்டுருக்கிறது வடிவேல் மட்டும்தான்.
இல்லை சார், நான் அவரை ஏன் சார் சொல்ல போகிறேன்?
ஆ அவரை தான் நீ சொல்கிற. இல்லை, நீ சொல்கிறது வடிவேலு தான்.
உங்கள்
இப்போ வடிவேல் வந்து மார்க்கெட் இழந்த காமெடி நடிகன் ஆயிட்டாரு.
உங்கள் ஜட்ஜ்
அவரை வந்து நீ கிண்டல் பண்ணுற, நக்கல் பண்ணுற.
நான் என் தலைவன் வடிவேலுக்கு டைலாகே சொல்கிறேன், உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டு ரொம்ப தப்பு சார்.
ஆ
என்னன்னா நான் வடிவேல சொல்லலை, என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு சொல்லுவேன், ஏன்டா கொட்டுற பனியில் கூலிங் கிளாஸ் போட்டு சொல்லுவேன்.
இல்லை, அது மிஸ்கின். இப்போ மிஸ்கினை சொல்கிறியா?
ஆ சார், அவருக்கா
மிஸ்கின் வந்து தூங்கும்போது கூட கூலிங் கிளாஸ் போட்டு தான் தூங்குவாராம்.
கண்ணு பிரச்சனையாக இருக்கும் சார் அவருக்கு.
கண்ணு பிரச்சனையா?
ஆமாம் சார், கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, அதனால் போட்டிருப்பாரு.
சரி சொல்லு, கேட்டுப்போம். சொல்கிறது கேட்டுப்போம், சொல்லு. கண்ணு பிரச்சனை, மிஸ்கின்கே கண்ணு பிரச்சனை.
அதனால் நான் இருந்துட்டு போட்டோம், வயசாக இருக்குது சார், ஏதோ ஒரு நான் கேட்க வந்தது கொட்டுற குளிரில் எதுக்குடா கூலிங் கிளாஸ் போட்டுருக்குன்னு என் ஃப்ரெண்டை கேட்குற மாதிரி நடிகைகள் அதெல்லாம் பண்ணுவாங்க.
இப்போ தம் வைக்க போறியா?
வெயிலே அடிக்காது, நைட்டு 7 மணிக்கு குடை பிடிப்பாங்க. எதுக்கு குடை பிடிக்கிறாங்க எதுவுமே தெரியாது. அப்போ புது வகையான அலர்ஜிலாம் அவங்ககிட்ட தான் கேட்டுக்க முடியும். ஓ, ஸ்கின் அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி, வாட்டர் அலர்ஜி, காற்று அலர்ஜி, எல்லாமே அலர்ஜி அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ஒரு மாதிரி ஒரு
அவங்கள பார்த்தாலே ப்ரொடியூசருக்கு அலர்ஜி.
அதை தான் இப்போ கேட்க.
ஏன்னா என்ன கேட்க போகிறாங்களோன்னு ஒரு திக்கு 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 திக்குங்கிற நிலைமையிலே ப்ரொடியூசர் இருப்பார்.
இப்போ இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, எனிவேஸ் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த அனுபவம் ஏதாவது ஒன்று ரெண்டு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு நடிகை காரில் வந்து அப்படி இறங்குவாங்க, பிரபல நடிகை. அப்படி கார் வந்து நின்னோடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ஓடி போய் டக்குன்னு கொடையை ஓப்பன் பண்ணி மேடம் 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 அப்படி ஃபாலோ பண்ணுவான். அதாவது வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த கொடையை விட்டு அந்த மேடம் நகராத அளவுக்கு அவங்க டக் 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 டக்குன்னு நடந்து போவாங்க. இவன் பின்னாடியே டக்கு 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 டக்குன்னு இவன் நடந்து போவான். போனோடனே சேர் அப்படின்வாங்க. உடனே சேர் வந்து போடுவாங்க. ஆ அப்படின்னு உட்காந்துட்டு, என்னப்பா இன்னைக்கு என்ன ஷாட்டு, டேரக்டர் என்ன பண்ணிட்டு இருக்காரு ஆ அப்படின்வாங்க. இல்லை மேடம், ஹீரோ வச்சு காம்பினேஷன் ஷாட் எடுத்துட்டு இருக்காரு, ஹீரோவும் காமெடியும் எடுத்துட்டு இருக்காரு. அப்படியா, சரி, என்ன எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வர சொன்னீங்க, அப்படி எப்போ எனக்கு ஷாட்டு, டேரக்டர் போய் கேட்டு வா அப்படின்வாங்க. நான் உடனே கேட்டுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர்கிட்ட போய், சார் ஹீரோயின் வந்துட்டாங்க, எப்போ வந்து ஷாட்டுன்னு கேட்குறாங்க அப்படின்னோன்னா டேரக்டர் போய் கேட்பாங்க. சார் ஹீரோயின் வந்துட்டாங்க, ஷார்ட் எப்போ? டேரக்டர் சொல்லுவார், யோ உட்கார சொல்லியா, ஷார்ட் வந்தோன்னே உடனே நடிச்சு கிழிச்சிருமா அந்த பொம்பளை, ஆ பா போய் சொல்லு அப்படின்வாங்க. உடனே பார்த்தி இங்கே வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்னான், இல்லை மேடம் இப்போ கூப்பிடுவாங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர் சொல்லுவார், அவரோட அதாவது நடிகையோட அசிஸ்டன்ட் கிட்ட, மேடம் இப்போ கூப்பிடுவாங்க, இது ஒரு ஷாட் தானா முடிஞ்சிருமா அப்படின்னோடனே, ஆ அப்படியா, சரி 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 சரி, இந்த ஆப்பிள் ஜூஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஜூஸ் வந்து நிற்கும். மேடம் இந்தாங்க மேடம் ஆப்பிள் ஜூஸ் அப்படின்னா, ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கட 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 கடன்னு குடிக்க மாட்டாங்க. குடிப்பாங்கன்னு நினச்சி இல்லை, குடிக்க மாட்டாங்க.
No no.
அப்படி மெதுவாக அப்படி வைப்பாங்க. ம் ம் அப்படின்னு மெதுவாக சிப் சிப்பாக குடிப்பாங்க. குடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் ஓடி வந்து, மேடம் ஷார்ட் ரெடி மேடம் அப்படின்னுவான். ஷார்ட் ரெடியா அப்படின்னோடனே உடனே திருப்பி அந்த கொடை பிடிச்சிருக்கவன் இருப்பான்ல, பின்னாடி டக்கு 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 டக்குன்னு ஃபாலோ பண்ணி போவோம். அவங்க டேரக்டர் சொல்லுவார், அம்மா நீங்கள் வந்து இந்த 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 ஹீரோவை நீங்கள் வந்து கன்னத்தில் அரைகிறீங்க அப்படின்னா, ஐயோ ஹீரோ எப்படி சார் கன்னத்தில் அரைகிறது, ஐயோ என்னை திட்டுவாங்க சார், நிறைய ஃபேன்ஸ் உள்ள ஹீரோ சார் அவர், ஐயோ கன்னத்தில் அரைகிற சீன் இருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையம்மா. ஏம்மா ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸு சீனு இருக்குன்னா சொல்லாமல் விட்டு எடுத்தா கேட்கலாம், படுக்கறை கேச்சு இருக்குன்னு சொல்லாம விட்டு எடுத்தா கேட்கலாம், கன்னத்தில் அரைகிற சீனெல்லாம் சொல்ல முடியுமாம்மா? நான் தான் கதையில் சொல்கிறேன்மா உங்களுக்கு, ஃப்ளோவில் சொன்னீங்களா, ஐயோ இனி ஃபேன்ஸ் கண்ணா அப்படின்னான்னு திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்மி மம்மி அப்படின்னாங்க. மம்மி டக்குன்னு அங்கே குண்டமாக உருண்டு ஒன்று வரும் பொட்டு வச்சு, அது நடிகை மம்மின்னே ஒரு டெம்ப்ளேட்டில் இருப்பாங்க.
ம்.
அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அழகாக கொண்டை போட்டிருப்பாங்க, அந்த கொண்டைக்கு ஒரு வலை போட்டிருப்பாங்க, அவங்க கட்டியிருக்கிற சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள நடிகைகளோட மம்மியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கொண்டையெல்லாம் போட்டு பெரிய பெரிய வளையல், அந்த வளையல்லாம் நீங்கள் எங்கே பார்க்கலன்னா டிவி சீரியலில் வர வில்லி கேரக்டர்லாம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி பெரிய பெரிய குண்டு குண்டு வளையல், அந்த வளையல்லாம் போட்டு வருவாங்க ஒரு மாதிரி.
அதாவது வந்து இந்த மந்திரம் சூனியம்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் இங்கே வந்துட்டாங்களாங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு லுக்கில் இருப்பாங்க.
டக்குன்னு அவங்கள பார்த்தா டேரக்டர் சூனியக்கார கிளவிட்ட கேரக்டர் நீ கிடையாது, வெளியே போமா சார், அது மம்மி அந்த மாதிரியா?
உடனேம்மா இல்லை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, மம்மி ஹீரோ அடிக்கணுமா மம்மி, இந்த குஜினிகாந்தை அடித்தா எல்லாரும் திட்டுவாங்களே மம்மி. குஜினிகாந்த்
எதுக்கு?
அடித்தா திட்டுவாங்களே மம்மி அப்படின்னா, அப்படியே ஏற்கனவே அன்னைக்கு நடிக்கும்போது உன்னைய வந்து ஹீரோயின் அம்மா மெதுவாக கூப்பிட்டு சொல்லுவாங்க. ஹீரோயின் அம்மாவை கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு ஏற்கனவே அன்னைக்கு வந்து உன்னை கண்ணா புண்ணான்னு திட்டினாரு நடிக்கலைன்னு சொல்லி சொன்னில்ல, ஆமாம் இன்னைக்கு அடிச்சு விட்ரு, அடி பலார்னு ஒரிஜினலாக அடிச்சிரு அப்படின்வாங்க. உடனே வந்து okay sir, director sir okay பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஹீரோ வந்து நிற்பார். ஹீரோ வந்து ஒரிஜினலாக அரைஞ்சு விட்டுரும். அவ்வளோதான், ஹீரோ டென்ஷன் ஆயிடுவார், ஷூட்டிங் பேக்கப் ஆயிரும்.
பேக்கப்.
என்னம்மா நீ என்ன என்ன என்னை பலார்னு அரையிற அப்படின்னு அவர் கேட்பார். ஐயோ நான் 4 விரல் தான் வச்சு இப்படி பேசுறீங்களே, நான் இப்படி தான் நடித்தேன், இப்படி தான் நடித்தேன். மறுபடியும் சொல்லுவேன், ஏம்மா நீ சும்மா இருமா, ஏம்மா அடின்னு நடிக்க சொன்னால் இப்படி அடிச்சுட்டு தொடுற மாதிரி போயிடணுமா, நீ என்னம்மா என்னை பலார்னு அடிக்கிற அப்படின்னு ஒரு பெரிய சண்டையாகி டேரக்டர் வந்து பஞ்சாயத்தாகி, சார் நீங்கள் தானே ரியலாக இருக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணுறது எல்லாமே அட்ராசிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. லஞ்ச் பிரேக்கில் அவங்க கேட்குற அந்த ஃபுட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது எங்கே கிடைக்குதுன்னே தெரியாது. என்ன என்ன இடமோ சொல்லுவாங்க. சேப்பாக்கத்தில் மீனை வாங்குன்னுவாங்க, வஞ்சர மீன் வாங்குன்னுவாங்க. அதாவது வந்து சாலி கிராமத்தில் போய் எறாவரில் வாங்கிட்டு வாங்குவாங்க.
இல்லை சார், இது எப்படி ட்ரை பண்ணலாமே? வளசரவாக்கத்தில் வஞ்சர மீன் வாங்கிட்டு, சாலி கிராமத்தில் சால மீனை வாங்கிட்டு, அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒன்று ஒன்று.
ஒவ்வொரு இடத்துல ஒன்று ஒன்று. அதாவது வந்து நம்ம பெசன்ட் நகரில் வந்து முயல் கறி வாங்கிட்டு வரணும். வந்தால் இவங்க சாப்பிடுவாங்க. அதாவது வந்து எப்படி சாப்பிடுவாங்க, அம்மாவும் மகளும் உட்காந்து தனியாக சாப்பிடுவாங்க.
ம்.
இப்போ கேரவனுக்குள்ளே, அப்போ வந்து ஒரு சின்ன ரூமுக்குள்ளே சாப்பிட்டுட்டு ஒரு பார்சல் வேறு வாங்குவாங்க.
பார்சல் எதுக்கு?
ஒரு 20 காடை பிரியாணி எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க.
தனியாக கடை போட்டிருப்பாங்களா, அங்கே அனுப்பிவிட்டு விற்றுருவாங்க.
இல்லை கடையெல்லாம் போட மாட்டாங்க. அங்கே இவங்களுக்காண்டி ஒரு 20 பேர் காத்திருப்பாங்க. யார்? இந்த நடிகையோட பாட்டி, நடிகையோட அக்கா, நடிகையோட தங்கச்சி, அக்கா புருஷன், தங்கச்சி புருஷன், இவங்க இந்த நடிகைன்னு ஒரு குரூப் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள சுற்றி இருப்பாங்க. மாமன், மச்சான், அந்த அவன் இவன், பெரியம்மா, பெரிய சித்தி, சித்தி புருஷன், யாருக்குமே பார்த்தீங்கன்னா வேலை இருக்காது. எல்லாருமே இந்த நடிகை நம்பியே ஒரு குடும்பத்தில் இருப்பாங்க, ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த காடை பிரியாணி போயிடும். நைட் ஆனால் சாயந்தரம் போனேன்னா எப்போ பேக்கப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. 6 மணிக்கு முடிச்சிடறாங்க. ஐயோ 6க்கு முடிச்சிடுறாங்களா மம்மி அப்படின்னோடனே 6க்கு ஏன் முடிச்சிடுறாங்களே வருத்தம்னா நைட் சாப்பாடு கிடைக்காது. நைட் சாப்பாடு அது வேறு வந்து கறி தோசை, அது வந்து இந்த எப்படி சொல்கிறது, இந்த கலக்கின்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு வாங்கிக்கின்னு நல்லா தின்னு போட்டு அது வயிற்றை கலக்குன்னு கலக்கும். அப்போ இப்போ ஓடுவாங்க பாத்ரூம்க்கு. இப்போ கேரவன்னால ஓடுறது இல்லை. அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க அட்ராசிட்டி.
நைட்டு வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து பழைய சோறும் பச்சை மாவும் கடிச்சு தின்னுட்டு இருப்பாங்க. யார்? இந்த நடிகை, நடிகையோட அம்மா, நடிகையோட மாமா, சித்தப்பா, சித்தப்பா ஒய்ஃபு, சித்தப்பா பசங்க, பெரியப்பா, பெரியப்பா ஒய்ஃபு எல்லாருமே பழைய சோறு சாப்பிடுவாங்க. அதாவது வந்து நினச்சா எங்கே வேணாலும் எப்படிப்பட்ட சாப்பாடு வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் அதெல்லாம் யூனிட்டில் தான் சாப்பிடணும், அந்த காசெல்லாம் சேர்த்து வைக்கணும். பழைய சோறு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தத்துவம் வேறு பேசுவாங்க கூட்டத்தில் உட்காந்துக்கிட்டு. அவங்க கூட்டத்தில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பழைய சோறு ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ஹெல்த்தி, இந்த மாதிரி ஒரு ஃபுட்டு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அது சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பல அட்ராசிட்டிகள் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் வெயிலில் வந்து இப்படி நடிச்சுட்டு வந்து உட்காருவாங்க. உட்காந்தோன்னா பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி கொழுக்கமாக இருக்கும். அது உடனே என்ன அப்படின்வாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த டச்சப் பையன் அப்படி பார்த்துட்டு அவன் நடிக்கணுமே, ஏன்னா அவனுக்கு கூலி வரணுமே, நடிகை டச் கூட வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணாதான்.
இப்போ பதட்டமான மாதிரி பதட்டமாக குடுன்னு வந்து போய் ஃபேன் அப்படி எடுத்து போய் ஃபேன்
ஆமாம், பாட்ட டக்குன்னு அந்த அந்த வெட் கிளாத்தை எடுத்துகிட்டு வந்து madam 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 அப்படின்வான். அதாவது வந்து இவன் வெட் கிளாத் எடுத்து வந்து அவங்கள டச்சப் பண்ணி விடலைன்னா அந்த நடிகை வந்து வெயிலில் கரைஞ்சி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஆக்டிங் கொடுப்பாங்க இவங்க. அந்த அளவுக்கு ஆக்டிங் கொடுப்பான் அந்த டச்சப் பையன். நடிகை மட்டும் நடிக்க மாட்டாங்க, நடிகையோட அம்மா, நடிகையோட டச்சப் பையன், நடிகனோட மேக்கப்பு, நடிகையோட கொடை பிடிக்கிறவன், நடிகையோட காஸ்டியூமரு எல்லாமே நடிப்பாங்க. இந்த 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 காமெடி எப்படின்னா எல்லாருமே நடிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பார். அவர் வந்து இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருப்பார். அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அவர் வந்து வயசு வந்து ஒரு எப்படி சொல்கிறது 60ஆக இருப்பார். அவர் ஹீரோவாக இருப்பார். நம்ம தெலுங்குல பாலையாலாம் இருக்கார்ல, அந்த மாதிரி ஒரு ஹீரோவாக இருப்பார். போய் சொல்லுவாங்க பாப்புலர் ஆனதுக்கப்புறம் இந்த நடிகிட்ட, அம்மா நம்ம ஹீரோ அவர் இருக்கார்ல, அவர்கிட்ட நம்ம ஒரு படம் பண்ணலாமாம்மா ஹீரோயினா அப்படின்னா, ஐயோ நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் ஒன்லி 20+ தான், அவர் 60+ வேண்டாம் அப்படின்வாங்க. புரியுதா உங்களுக்கு? இதே மார்க்கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. உடனேம்மா அந்த அந்த ஹீரோக்கு அம்மா கேரக்டர் இருக்குது. யார் அந்த 60 வயசு ஹீரோ அப்பயும் பாப்புலராக இருப்பார். அந்த ஹீரோக்கு அம்மா கேரக்டர் இருக்குமா பண்ணுறீங்களாம்னா, அம்மா கேரக்டர் அவங்க மம்மியை பார்ப்பாங்க, மம்மி பார்ப்பாங்க, தொடையில் லைட்டாக கிள்ளி பண்ணுறேன்னு சொல்லு, பண்ணுறேன்னு சொல்லு, பண்ணுறேன்னு சொல்லு, காசு இல்லாமல் உட்காந்துருப்பான், பண்ணுறேன்னு சொல்லு அப்படின்னோடனே உடனே அம்மா கேரக்டர் கூட பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி எல்லா அதாவது வந்து சினிமாவில் அந்த ஸ்க்ரீனில் நடிக்க சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்க்ரீனில் நடிக்க மாட்டாங்க. ஸ்க்ரீனில் நடிக்காமல் வெளியில் வந்தால் பிரமாதமாக ஒரு ஆக்டிங் கொடுப்பாங்க. அப்படி ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்கும் அவங்களோட ஆக்டிங்கு. இதெல்லாம் மீறி ஒரு நடிகை இருக்காங்க. அதாவது வந்து அந்த நடிகை எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஒரு பழம் இருக்கு ஆரஞ்சு கலரில், அந்த பழம் பேர் என்ன?
ஆரஞ்சு கலர் ஆரஞ்சு தான்.
அதான் அதை தமிழில் சொல்லுவாங்களே, கமலா பழமா?
இல்லை ஆமாம்,
ஆமாம், கமலா பழம். அது நான் வச்சுக்கோங்க கமலா ஆரஞ்சு, அது சும்மா நான் வச்சுக்கோங்க, ஒரு இதுக்காண்டி தான் சொல்கிறேன், அதுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை.
கமலா ஆரஞ்சு. ஆ ஓ, இது சுற்றி வளைச்சு சொல்கிறீங்களா? ஆ, நேரடியாக சொல்லிட்டு அப்புறம் என்ன சுற்றி வளைச்சு சொல்கிறீங்க?
சுற்றி வளைச்சு சொல்கிறேன். ஒரு நடிகை இருந்தாங்க. அந்த நடிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கட்டி, ஆமாம், கமலா ஆரஞ்சுன்னு ஒரு நடிகை.
கமலா ஆரஞ்சுன்னு ஒரு நடிகை.
அந்த நடிகை பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கிற சேலையை பார்த்தீங்கன்னா, அந்த சேலை வந்து இனிமே யாரும் கட்ட முடியாது. அது வந்து ரீசைக்கிள் பண்ணி கூட ஒன்றும் பண்ண முடியாது. தவிடு தவிட ஆயிருங்கிற அளவுக்கு நஞ்சு தொங்கி போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு சேலை கட்டியிருப்பாங்க. அதில் கலர் இருக்கான்னு பார்த்தா கலர் இருக்காது. அது பார்க்க மஞ்சள் கலர் சேலை மாதிரி இருக்கும். ஆனால் மஞ்சளா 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 மஞ்சளான்னு உத்து உத்து பார்த்தா கூட அது மஞ்சள் கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சேலையாக இருக்கும். புரியுது உங்களுக்கு? அதில் சின்ன
நீங்க ஏன் சார் உத்து போய் பார்த்தீங்க?
இல்லைங்க, நான் உத்து பார்க்கலங்க, உத்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது கலரேன்னு சொன்னேன்.
ஓகே சார். ஓ, அந்த மாதிரி இருக்கும். ஆ.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும். கையில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, சிவப்பு வளையல், இந்த பக்கம் கையில் சிவப்பு வளையல், ஒரு தாலி ஒன்று தொங்கும். அதில் தாலி தொங்குமானா தாலி தொங்காது, அதுவும் மஞ்சள் தான் தாலியாக கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த நடிகை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு வந்து வந்து இறங்கும்போது அவங்க வேற ஒரு காஸ்டியூமில் வருவாங்க. சிம்ரன் மாதிரி வருவாங்க. அப்படி முடியெல்லாம் விரித்து போட்டு அப்படி பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட்டு, டிஷர்ட்டு, வேற ஒரு லுக்கு, ஷூவு, சுல்தானா அப்படிங்கிற மாதிரி வந்து இறங்குவாங்க.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அந்த மாதிரி.
அந்த இறங்கினோன்னே பார்த்தீங்கன்னா மேடம் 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 அப்படின்னு வழக்கமான அந்த மேடம்லாம் எல்லாருக்கும் உண்டு. அவங்களும் வருவாங்க. வந்து இறங்கினோன்னு பார்த்தீங்கன்னா அப்படி கால் மேலே கால் போடுவாங்க. ஒரு சிகரெட் ஒன்று பற்ற வைப்பாங்க. என்ன பற்ற வைப்பாங்க, நான் பார்த்துருக்கேன் நிறைய.
சிகரெட்டா? ஐயோ தப்பா சார்.
ஆமாம்,
அடுத்து சார்,
சிகரெட்டை பற்ற வைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா
அடுத்து ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, ஊற்றுவாங்க, ஸ்ப்ரைட்டை ஊற்றுவாங்க.
நான் சொல்லலை, உண்மைதான் நந்தா.
உண்மையா? ஐயோ, நான் புலோல சொன்னேன் சார்.
ஆமாம், ஸ்ப்ரைட்டை ஊற்றுவாங்க நந்தா, ஸ்ப்ரைட்டை ஊற்றுவாங்க, பெப்சியை ஊற்றுவாங்க, செவனப் ஊற்றி குடிப்பாங்க. சரி, அதை விடுங்க, எதை ஊற்றி குடிக்கிறாங்க இப்போ நமக்கு முக்கியமாக, அது தேவையில்லை. அந்த மேடம் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம் போயிட்டு உடனே அசிஸ்டன்ட் டேரக்டர் வருவார். மேடம் ஒரு காஸ்டியூம் நம்ம சேஞ்ச் பண்ணிக்க சொல்கிறார் டேரக்டர்னு, ஒரு 15 நிமிஷம் ஷார்ட் வந்துடும் அப்படின்னோடனே அந்த மேடம் போயிட்டு காஸ்டியூம் சேஞ்சில் அப்படி வெளியில் வருவாங்க. பார்த்தீங்கன்னா இவங்களும் அவங்க அப்படிங்கிறது வந்து கண்டே பிடிக்க முடியாது.
ஓ, இதை பார்த்து தான் விவேக் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டு.
அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 வித்தியாசங்கள் கண்டுபிடிங்கன்னு ஒரு குவிஸ்லாம் வைப்பாங்க.
ஆமாம், ஃபைன் ஒரு பிக்சரில் 6 விஜய்.
ஆமாம், 6 வித்தியாசங்கள். இதில் வந்து 60 வித்தியாசங்கள் கண்டுபிடிங்கன்னா கூட வித்தியாசம் ஒரு வித்தியாசம் கூட கண்டுபிடிக்க முடியாது. இவங்க வேற அவங்க வேற அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த லுக்கு, அந்த ஸ்டைலு, வாக்கு, அவங்க இறங்கி வந்த அந்த நடை உடை பாவனையெல்லாம் இப்படி மாறி இங்கே பாருங்க, அப்படியே வந்து ஒரு தொங்கி போன கிழவி, ஒரு 68-70 வயசு கிழவி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்க்கவே பரிதாபமான ஒரு கிழவி. அந்த அம்மா அப்படி கடந்து போவாங்க. எதை கடந்து போவாங்க? அவங்க இருக்கிற உட்காந்துருந்த சேருக்கு முன்னாடி இருக்கிற டேபிளை கடந்து போவாங்க. கடந்து போகும்போது அதில் உள்ளது நான் சொன்னேன்ல, பாக்கெட்டு, சிகரெட்டு பாக்கெட்டு, லொட்டு லுஸ்க்கெலாம் இருக்கும். ஆனால் அவங்க பாந்தமாக அப்படியே போவாங்க. டைரக்டர் சார் என்ன இன்னைக்கு எப்படி பண்ணோம் அப்படின்னா, அம்மா நீங்கள் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் வந்து ஐயோ இப்படி பண்ணிட்டியேடா, ஐயோ அப்பாவை நீ கை நீட்டி அடிக்கலாமா, ஐயோ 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 இதாம்மா, போதும் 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 நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீன் வந்து, அதாவது வந்து கேமராக்கு முன்னாடி வந்து ரோல் ஆக்ஷன்மா அப்படின்னா போதும். ஐயோ அப்பா அப்படி பண்ணிட்டியேடா, எங்கள் அப்பா கை நீட்டி அடிக்கலாமாடா, என்னடா இது பண்ணுற, ஐயோ என்ன வளர்த்த பிள்ளை அப்படின்வாங்க. காட்மா ஓகேமா அப்படின்னு உடனே பாய் அப்படின்வாங்க. குரலே வேற மாதிரி இருக்கும். அதாவது எப்படின்னா இங்கே வந்து குரல் வந்து ஐயோ அப்படின்வாங்க. ஓகேமா கட் அப்படின்னோடனே இம்மீடியட்டாக பாய் அப்படி எத்தனை வித்தியாசம் இருக்கு பாருங்க.
ம்.
உடனே ஒரு பையன் ஓடி வந்துடுவான், கொடைப்படி அப்படின்வாங்க. செட்டுக்குள்ள உடனே கொடை பிடிப்பான்.
சரி.
என்னாச்சு அது நான் வர சொன்னேனே, அந்த ப்ரொடியூசர் ஏன் என்ன பேமெண்ட் தரல, நாளை ஷூட்டிங் வரோம்னு சொல்லு, என்ன நினைச்சிட்டு இருக்காரு அவரு, ஐ ஓய் ஐ அப்படின்னு கத்துவாங்க.
ம்.
கத்திட்டு மறுபடியும் அந்த சேர்ல வந்து உட்காருவாங்க. அந்த சேர்ல வந்து உட்காந்து வழக்கமான விஷயங்கள், கால் மேல கால் போடுவாங்க.
கால் மேல கால் மேல கால் போடுவாங்க. ஐயோ!
அவங்க கால் மேல அவங்க கால் போடுறது தப்பு இல்லை.
பக்கத்துல இருக்கவங்க மேலயும் கால் போடுவாங்க.
அந்த மாதிரிலாம் அட்ராசிட்டி பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் இப்படி தம்ம ஸ்டைலா எடுத்து இப்படி பத்த வைப்பாங்க. பத்த வச்சுட்டு அதே புகைய ப்ரொடியூசர் மூஞ்சிலே ஊதுவாங்க.
ஆமாம்,
அதானே சார்?
இதெல்லாம் இப்படி பண்ணி இல்லை கேளுங்க, இதெல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா, அதாவது அப்படியே கேரக்டர் சேஞ்ச், அப்படியே கேரக்டர் சேஞ்ச் ஆகி இங்கே வேற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க, வேற மாதிரி பேசுவாங்க.
ஓ! ஐயோ! நான் விளையாட்டுக்கு சொல்றேன். உண்மையாலுமே நடக்குமா? ஆ.
ஃபோன் போடுவாங்க, ஏய் ஃபோன் போடு அப்படின்வாங்க. உடனே பட்டன்னு ஃபோன் பண்ணு, ஏய் என்ன அது என்ன என்னாச்சு, ஏய் நான் நேரம் வந்தேன்னா தொலைச்சு கட்டிடுவோன்னே அப்படின்வாங்க.
அக்கா சொர்ணாக்கா மாரி சொல்றீங்க.
இல்லை அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு அந்த ஃபோனை வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது அசிஸ்டன்ட் டேரக்டர் ஓடி வந்து, madam shot ready madam, director கூப்பிட்டார் அப்படின்னு ஒன்று டக்குன்னு அரே வரேன் உனக்கு மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே பாந்தமாக நடந்து போகணும். ஆமாம், இப்போ என்ன டேரக்டர் சார் சீனு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா கேரக்டர் அப்பயே மாறிடுவாங்க. ஒன்றும் இல்லைம்மா, போன கேரக்டரில் நீங்கள் அழுதிங்கல்லம்மா, இந்த கேரக்டர் வந்து கிறிஸ்டலின் ஊற்றி ஊற்றி கண்ணுலேருந்து தண்ணி வரணுமா அப்படின்வாங்க. அது கிறிஸ்டன்லாம் தேவையில்லை டேரக்டர் சார், நான் நிஜமாவே அழுதுருவேன், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி நிற்பாங்க. நின்று அதாவது வந்து எவ்வளோவெல்லாம் ஒரு சிம்பத்தி ஆடியன்ஸ் கிட்ட வந்து இந்த அம்மாவை இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களே, ஐயையோ இந்த அம்மா பாவமாச்சே, இந்த அம்மா பரிதாபமாச்சே, இந்த நூல் புடவையோடு இருக்கிற இந்த அம்மாவை வாழ்க்கையில் 68-70 வயசுல இப்படி ஒரு கஷ்டமாக அந்த அம்மாக்குன்னு ஆடியன்ஸ் பார்த்து வேதனைப்படுவாங்க. அந்த அம்மா நல்ல வேலை டிவி சீரியல் நடிக்கலை, அப்படி டிவி சீரியல் நடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு பெண்கள் மனசுல உச்சத்தில் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அவங்க. அந்த கண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கண்ணீர் வந்து அப்படிலாம் பண்ணுவாங்க. பண்ணோன்னே டேரக்டர் சொல்லுவார், கட்மா ஓகேமா அப்படின்னாரு. ஓகேவா பாய் அப்படின்னுவாங்க. அப்படியே கேரக்டர் சேஞ்ச். இப்படியெல்லாம் பல பேர் இருக்காங்க. இந்த மார்க்கெட்டுங்கிறது சினிமாவில் பார்த்தீங்களா, அதாவது ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷம் இருப்பாங்க.
இதெல்லாம்
இப்போ ரஜினி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 50 வருஷம் ஹீரோவாக இருக்கார். கமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 60 வருஷம் தொடர்ந்து இருக்கார். விஜய் அஜித்தை பார்த்தீங்கன்னா ஒரு 33-34 வருஷம் இருக்காங்க. சிம்பு தனுஷே எடுத்துக்கங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு பக்கத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி மார்க்கெட் வந்து ஹீரோக்கு எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கும். ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அந்தந்த அந்தந்த நேரத்தில் மார்க்கெட் போயிடும். இது பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல ஹீரோயின்ஸு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்திருக்கோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் லட்சுமின்னு ஒரு ஹீரோயின் இருந்தாங்க, சுஜாதான்னு ஒரு ஹீரோயின் இருந்தாங்க, இது நிறைய பேர் அப்படி அவங்கெல்லாம் ஃபேட் அவுட் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராதா, அம்பிகா, ரேவதி, ராதிகா, இந்த மாதிரி ஒரு ஹீரோயின் வந்தாங்க. அப்புறம் ரதி, மாதவி, இப்படி ஒரு குரூப் வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குஷ்பு இந்த மாதிரி வந்தாங்க. குஷ்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ரம்பா, சிம்ரனு இப்படி ஒரு குரூப் வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நயன்தாரா, அப்புறம் வந்து சிம்ரனு, சாரி நயன்தாரா, திரிஷா, இப்படி ஒரு குரூப் வந்துட்டாங்க. இப்படி பல பேர் மார்க்கெட்டில் மாறிக்கிட்டே இருப்பாங்க. நடிகையோடைய எப்படி சொல்கிறது, லைஃப் டைம் ஒரு கேரியரோடைய உச்சத்தில் இருக்கிறது வந்து ஒரு 4-5 வருஷம் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மாறிடுவாங்க. நிறைய பெரிய பிரபல நடிகர்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நதியா மாதிரியான ஒரு நடிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பூவே பூச்சூடவா வந்தபோது பயங்கரமாக அவங்கள பேசினாங்க, பயங்கரமாக கொண்டாடினாங்க. இன்றைக்கி நதியா எங்கே இருக்காங்க? சினிமாவில் இல்லை, நல்லபடியாக இருக்காங்க. சொல்கிறேன், நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மார்க்கெட்டு அவங்களுக்கு 4-5 வருஷம்தான்.
ஓகே.
இந்த 4-5 வருஷத்துக்குள்ளே கல்லா கட்டிடணும். அவங்களோட நோக்கம்னா 4-5 வருஷத்துல கல்லா கட்டிடணும்.
ஒரு சிலர் த்ரிஷா மாதிரி ஒரு சிலர் தான் ரொம்ப நீண்ட வருடங்கள் சினிமா
அது யாராவது ஒருத்தவங்க, திரிஷா மாதிரி, ஒரு நயன்தாரா மாதிரி, இல்லை ஒரு ராதிகா மாதிரி யாரோ ஒருத்தவங்களுக்கு தான். ராதிகாவோட நடித்தவங்க எத்தனை பேர் இன்னைக்கு நடிச்சிட்டு இருக்காங்க? அம்பிகா நடிக்கிறாங்களா? டிவி சீரியலில் தான் நடிக்கிறாங்க. ராதா நடிக்கிறாங்களா? ரேவதி நடிக்கிறாங்களா? மாதவி நடிக்கிறாங்களா? ரதி நடிக்கிறாங்களா? ஜெயஸ்ரீன்னு ஒரு நடிகை இருந்தாங்க, அவங்க நடிக்கிறாங்களா? யார் இருக்கா? ஜீவிதான்னு ஒரு நடிகை இருந்தாங்க, யார் நடிக்கிறா? யாருமே இல்லை. 1-2 பேருக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா சஸ்டெயினிட்டி கிடைக்கும். அது வந்து ரொம்ப லக்கு. அப்படி அமைஞ்சா அது பெரிய விஷயம். அப்படி அமைஞ்சா கூட அவங்க ஹீரோயினாலாம் தொடர முடியாது. அவங்க வந்து வேற வேற கேரக்டர்ஸில் வேற வேற பரிமாணங்களில் நடிக்க ஆரம்பிப்பாங்க.
கேரக்டர் ஆர்டிஸ்ட்.
அதில் வந்து மக்கள் வந்து அவங்கள ஏற்றுக்கிட்டு அவங்க பிடிச்சி தொடர்ந்து நடிப்பாங்க. அப்படி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்லேருந்து பல பேரோட அம்மா யார்? சரண்யா தான்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித், சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஜெயம் ரவி, ஏஎம் ரவி, யார் யார் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அம்மா கேரக்டர் குத்தகைக்கு எடுத்து வச்சிருந்தாங்க. ஒரு காலத்தில் எடுத்து வச்சிருந்தாங்கல்ல, குத்தகைக்கு எடுத்துருவாங்க. ட்ரேடு டெம்ப்ளேட் அம்மா. அந்த அம்மா என்ன செய்வாங்கன்னா அதே மாதிரி ஒரு மாதிரி கெக்க புக்கன்னு சிரிப்பாங்க. டேய் பார்த்து போடா, ஐயோ நீ என்னடா இப்படி பண்ணுற, அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா பிடிச்சி எத்தனையோ படமா அம்மா பண்ணி சக்ஸஸ் பண்ணாங்க. இதெல்லாம் யாராவது ஒருத்தவங்களுக்கு நடக்குமே தவிர எல்லாருக்கும் நடக்காது. இந்த மார்க்கெட்டு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துருப்பாங்க. வீட்டில் உட்காந்து இந்த ரிமோட் இருக்குல்ல, அந்த ரிமோட்டை கையில் எடுத்து இப்படி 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 அமுக்கி இப்படி டிவி சேனலை மாற்றிட்டே இருப்பாங்க, டிவி சேனலை மாற்றிட்டே இருப்பாங்க, டிவி சேனலை மாற்றிட்டே இருப்பாங்க. அதான் அம்மா ஒரு கையில் ரிமோட் வச்சுருப்பாங்க, மக ஒரு டிவி சேனலில் மாற்றும், அம்மா வேறு டிவி சேனலில் மாற்றும், மக ஒன்று மாற்றும், அம்மா ஒன்று மாற்றும். காரணம் என்னென்னா அவங்களால என்ன பண்ணுறது, ஐயோ மார்க்கெட் இல்லாமல் போச்சு, ஐயோ நடிக்க முடியாமல் போச்சு, காடை பிரியாணி, கௌதார பிரியாணி, அங்கே வாங்கின வஞ்சர ஃப்ரை, இங்கே வாங்கின எறா ஃப்ரை, அங்கே வாங்கின நண்டு ஃப்ரை, எல்லாமே மாறி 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 நான் இருக்கும். அப்போ அம்மாட்ட சொல்லுவாங்க, ஏம்மா இன்னைக்கு வந்து ஒரு 1/4 கிலோ கறி எடுத்து குழம்பு வச்சு கொடுக்குறியா அப்படின்வாங்க. உடனே அம்மா சொல்லுவாங்க, ஐயோ நம்ம நிலமை இப்படி ஆகிப்போச்சு, 1/4 கிலோ கறி எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்ற மாதிரி என்ன பண்ணுறது, சரி எடுக்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி 1/4 கிலோ எடுத்து உனக்கு 2 துண்டு எனக்கு 2 துண்டுன்னு சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. அதுலேயும் சண்டை நடக்கும். புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, அந்த காதில் அந்த இது கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். என்னப்பா லைட்டு லைட்மேன் பார்த்து தூக்கிட்டு போப்பா லைட்டை, டேரக்டர் வந்துட்டாரா, என்ன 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 ஷூட்டிங் இன்னும் எவ்வளோ நாள் போகுது, பிரேக் விட்றாங்களா, பிரேக் இல்லையா, வித்தவுட் பிரேக் போறாரா, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டோடைய இது பார்த்தீங்களா, ஆர்டிஸ்ட் ரெடியா, ஆர்டிஸ்ட் மேக்கப் போட்டாங்களா, வந்தாச்சா போயாச்சா, இந்த குரல் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அது கேட்கலைன்னா அவங்களுக்கு பைத்தியம் முடிச்சிடும். அதனால திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேரக்டர் வருவார், அம்மா நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னா. உடனே நீங்கள் வந்து அந்த ஹீரோக்கு, எந்த ஹீரோக்கு ஜோடி போட்டு நடிக்க முடியாதுன்னு சொன்னாரோ அந்த ஹீரோக்கே பாட்டி கேரக்டருக்கு வருவாங்க, ஒத்துக்குவாங்க. இந்த மாதிரி எதை வேணாலும் வந்து பண்ணி எப்படி வேணாலும் மார்க்கெட்டை இது பண்ணிடுவாங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு நிறைய நடிகைகள் சொல்லலாம். அதாவது வந்து ரஜினியோட வந்து சிவாஜியில் வாஜி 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 ஏன் ஜீவன் சிவாஜி அப்படின்னு ஸ்ரேகா ஜோடி போட்டு ஆடிட்டு அப்படியே கட் பண்ணிங்கன்னா வடிவேல ஜோடி போட்டு டூயட் ஆடுறாங்க ஒரு சாங்க்கு.
ஸ்ரேயா.
காரணம் என்னன்னா ஒரு 30 லட்சம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண ஒரு நடிகர் இருந்தால கண்ணும் கண்ணும் நோக்கியா நீ கொள்ளை கொள்ளும் மாப்பியா அப்படின்னு ஆடிவிட்டு யாரோட விக்ரமோட அன்னியன் படத்தில் ஆடிட்டு அப்படியே வடிவேலு படத்தில் போய் ஆடுறாங்க.
ஓகே.
வடிவேலுக்கு ஜோடி போட்டு நடக்குமா? நடக்கும். அப்படி நடிக்காம இருக்கலாமே, ஏன் நடிக்கணும்?
காசு, பணம், துட்டு, மணி.
காசு காசு காசு.
உலகமே பணத்தை நோக்கி போகும்போது அவங்க ப்ரொஃபஷன் அதனால அதில் போகிறாங்க சார். எனிவேஸ், இந்த நடிகைகள் பண்ணுற அட்ராசிட்டிங்கும் போது இரவு நேரத்தை கூட பிடிக்கிறது, அதான் வேணும் அடம் பிடிக்கிறது, 4 கார் வேணுங்கிறது, மேக்கப் மேன், இது மாதிரி நிறைய விஷயங்கள் சினிமாவில் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதில் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக இவரோட நடிக்க மாட்டேன்னு சொன்ன அதே நடிகை அவரோட பரவாயில்லைங்க அம்மா கேரக்டரே ஓகே அப்படிங்கிற பல நடிகை இங்கே பார்த்துருக்கோம் சார். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.